இந்திய விடுதலை வரலாற்றில் ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் வீர முழக்கமிட்ட மாவீரன் பூலித்தேவனின் 309வது பிறந்தநாளை ஒட்டி சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பூலித்தேவன் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்திய விடுதலை வரலாற்றில் ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் வீர முழக்கமிட்ட மாவீரன் பூலித்தேவனின் 309வது பிறந்த தினத்தை ஒட்டி சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் அலங்கரிக்கப்பட்ட பூலித்தேவனின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர்கள் வரிசையில் நாம் அறிய வேண்டிய முதல் பெயர் புலித்தேவன். 1715ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறந்த இவர் திருநெல்வேலி மாவட்டம் நெற்கட்டும் செவ்வல் பகுதியை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த பாளையங்காரர். சிறு வயதிலேயே சிலம்பம், மல்யுத்தம், குதிரையோட்டம், வாள்யுத்தம் என பல்வேறு போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற்றவர். ஆங்கிலேயர் ஆட்சியில் கிழக்கிந்திய கம்பெனி பாளையக்காரர்களிடம் கப்பம் வசூலித்த வந்தபோது வரி கட்ட மறுத்து தனது ஆங்கிலேய எதிர்ப்பை வெளிப்படுத்தியவர் புலித்தேவன். அதனால் 1755ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் நாள் ஆங்கிலேய படை நெற்கட்டும் செவ்வலை முற்றுகையிட்டு நடத்திய போரில் அவர்களுக்கு தோல்வியே மிஞ்சியது. இது ஆங்கிலேயருக்கு ஏற்பட்ட முதல் தோல்வி என்றே கூறலாம். இந்திய விடுதலை வரலாற்றில் ஆங்கிலேயருக்கு எதிராக நடைபெற்ற முதல் போர் என்று குறிப்பிடப்படுகிறது. 1857ஆம் ஆண்டு நடந்த சிப்பாய் கலகம். ஆனால் அதற்கு முன்னரே வெள்ளையனே வெளியேறு என்று முதன் முதலாக வீர முழக்கமிட்ட புலித்தேவனின் வீரத்தை போற்றும் வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் இன்றைய தினம் புலித்தேவனின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியுள்ளார். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.